சிம்ம ராசி அன்பர்களே, பாக்கிய கிரக மாளிகா யோகத்தில் இந்த மாதம் ஆள்பலம், எந்த ஒரு விஷயத்திலும் எதையும் நாம் எப்படி கைக்கொள்வது, எந்த மாதிரி நாம் செய்தால் அந்த இலக்கை நாம் அடைய முடியும் என்கிற ஒரு விகிதத்தில் நீங்கள் செயல்படுவீர்கள். பெண்களுக்கு ஆண்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, குடும்பம், குழந்தைகளும் கூட கூடிய மட்டும் உங்களுடைய காரிய முயற்சிக்கு வெற்றியாக இருப்பார்கள். நல்ல ஒரு வேலைகளும் மாற்றங்களும் இடமாற்றமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பண வருவாய்கள், கஸ்டமர்கள் மூலமாக சில காரியங்கள், ஆதாயங்கள், தொழில் நிமித்தமான தொலைதூர பயணங்கள், தொட்ட சில காரியங்களை முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சுபகாரியங்கள், நல்லிணக்கம், முக்கிய விஷயம், விஐபிகளுடைய தொடர்பு, விருந்து, வேடிக்கை, விழாக்கள், விசேஷங்கள் இதெல்லாம் மிகவும் களைகட்டக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ஜீவனத்திலேயே கமிஷன், காவல், மருத்துவம், கம்யூனிகேஷன், வடிவமைப்பு, உணவு, நீர்வாழ் வஸ்துக்கள், அன்றாடம் அழியும் பொருட்கள், இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். இந்த மாதத்தில் 3, 4, 5, 6, 14, 15, 16, 21, 22, 23, 30, 31 தேதிகளில் மேலே சொன்ன நற்பலங்கள் யாவும் உங்களை சரியாக வந்தடையும். இதில் சொல்லப்படாத தேதிகளில் சற்று எந்த ஒரு முயற்சியும் தள்ளி போட்டு இறை வழிபாடோடு கவனங்களோடு எதையும் செய்தால் நல்லதே. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கால பைரவரை வழிபடுவதும் எம் இசத்து என்ற எழுத்தும் தென்மேற்கு திசையும் சாதகமே. பரிகாரம் கால்நடைகளுக்கு உணவு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வராகி அம்மனை வழிபடுவதும் ஓ பி இந்த எழுத்துக்கள் நன்மையாகவும் திசைகள் தென்கிழக்கும் சாதகமே. பரிகாரம் மஞ்சள், குங்குமம், அபிஷேக பொருட்கள். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்குவதும் US என்ற எழுத்தும் கிழக்கு திசையும் பயன் தரும். கற்கண்டு துளசி கொண்டு எதையும் செய்துவது தக்க பரிகாரமே.
சிம்ம ராசி இந்த மாதம் sudharsan astrology remedies நேயர்களே, மிகுந்த கருணை கொண்ட ஒரு அம்பாளை வழிபட வேண்டும். அவள் யார்? மதுரை மீனாட்சி. இந்த மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய செய்ய இந்த மாதம் உங்களுடைய பத்திரங்கள், டாக்குமெண்ட்டுகள்லாம் திரும்பி வரும். பேங்குக்கு அடகு போன நகைகள் திரும்பி வரும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவீர்கள். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது போல் உங்கள் உள்ளம் உறங்காமல் வேலை செய்யும். மீனாட்சி அம்மனுக்கு என்ன கொடுக்க வேண்டும்? என்ன செய்தால் சரியாக வரும்? மனோரஞ்சித பூ.
இந்த மனோரஞ்சித பூ என்பது கிடைப்பது கஷ்டம். இதில் ஒரு பூவோ 5 பூவோ உங்கள் தகுதிக்கேற்ப வாங்கி மீனாட்சி அம்மனுக்கு கொடுத்துவிட்டு அர்த்த ஜாம பூஜை பாருங்கள். பார்த்துவிட்டு வந்தீர்களானால் இந்த மாதம் முழுவதும் செல்வாக்கோடு ஓடும். அப்படி போக முடியாதவர்கள் வீட்டிலே உள்ள மீனாட்சி அம்மன் படத்தின் முன்னால் மனோரஞ்சித பூவை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் அடைவீர்கள்.